TNPSC எக்ஸாமில் ஆண்டுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு நிகழ்வு நடந்தது எந்த ஆண்டு, ஒரு முக்கியமான அமைப்பை தொடங்கினது எந்த ஆண்டு, இப்படிலாம் அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மாறுதலாகி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஆண்டுகளை டைரெக்டாக கேட்காம இன்டைரக்டாக கேட்குறாங்க. கால வரிசைப்படுத்துக, ஒரு 4 நிகழ்வுகளோ ஒரு 5 நிகழ்வுகளோ கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அதை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த 5 நிகழ்வுகளுடைய ஆண்டுகளும் நமக்கு ஈஸியாக தெரிஞ்சால் தான் நம்மளால் டக்குன்னு அதை வரிசைப்படுத்தி ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த கேள்விகள் வந்து அதிகமாக டைம் எடுக்கக்கூடிய மாதிரி கேள்விகளாக மாறிட்டு, ஏன் அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஆண்டுகளும் ஓரளவு தெரிஞ்சால் தான், அந்த நிகழ்வுகளோட சேர்த்து நம்மளால் தெரிஞ்சால் தான் நம்மளால் உடனே ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வரலாறுல இருக்கக்கூடிய 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடங்களை வரிசையாக எடுத்து ஒரு பாடத்தை எடுக்க போகிறோம். அந்த பாடத்தில் உள்ள ஆண்டுகளை மட்டும் வரிசைப்படுத்தி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ பெரும்பாலும் இப்போ இந்த 5வது பாடம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். அப்போ இப்போ பிரம்ம சமாஜமாக இருக்கட்டும், ஆரிய சமாஜமாக இருக்கட்டும், பிரார்த்தனா சமாஜம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அமைப்புகளை கொடுத்துட்டு அதை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்கலாம். அப்போ நம்ம ஒரே பாடத்தில் அதை வரிசைப்படுத்தி படிக்கும்போது நம்மளால் அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் பாடம் தான் இந்த 10ஆம் வகுப்பில் உள்ள 5வது பாடம், 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னாலே முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டு என்ன அப்படின்னா 1828. இதில் தான் அந்த சீர்திருத்த இயக்கங்கள் ஆரம்பிக்குது. முதல்ல யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவுறாரு. அது 1828. 1833 வரைக்கும் இந்த அமைப்பு இருக்கும். இந்த 1833 ராஜாராம் மோகன் ராய் இறந்து போயிடுவார். ஸோ இந்த 28 முதல்ல பிரம்ம சமாஜம் வந்து நிறுவப்பட்டதுக்கு அப்புறம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி பிரம்ம சமாஜம் தொடர்பாக ஒரு கல்கத்தாவில் ஒரு கோயில் வந்து ராஜாராம் மோகன் ராய் கட்டுவார். அந்த கோயிலில் தான் எந்த ஒரு திருவுருவ சிலைகளும் வைக்கப்படாது, மற்ற மதத்தை ஏளனமாகவோ மறைமுகமாகவோ பேசக்கூடாது அப்படிங்கிறத எழுதி வைப்பார். ஸோ அதுவும் இதோடு தொடர்புடையதான். அப்போ 1828 பிரம்ம சமாஜம் கல்கத்தாவில் ஒரு கோயில் கட்டுறார் ராஜாராம் மோகன் ராய், அது ஆகஸ்ட் 20. அதுக்கு அடுத்த வருஷமே பிரம்ம சமாஜத்துக்கு அடுத்த வருஷமே சதி ஒழிக்கிறாங்க. வில்லியம் பெண்டிங் வந்து அதுக்கு சட்டம் இயற்றுறாரு. அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் ராஜாராம் மோகன் ராய். அப்போது ராஜாராம் மோகன் ராய் இந்த ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம சமாஜத்தை தொடங்கின அடுத்த வருஷமே என்ன செஞ்சுது, சதி ஒழிப்பு நடைபெறுது. அதுக்கப்புறமா 1833 ராஜாராம் மோகன் ராய் இறந்து போகிறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா, அந்த பிரம்ம சமாஜத்தை தொடர்றவர் யார் அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர் தான் தொடர்றார். ஸோ இப்போ பிரம்ம சமாஜம் 1828லேருந்து 1833 வரைக்கும் முக்கியமான ஆண்டுகள். அதுக்கப்புறம் இதில் முக்கியமான ஆண்டு அப்படின்னா 1851, கரெக்டாக 50 51. இந்த 51ல் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா ரஹ்னுமாய் மஜ்தயாஸ்னன் சபா. இது வந்து என்னது அப்படின்னா பார்சிகளுடைய சீர்திருத்த சங்கத்தை தான் இப்படி சொல்லுவாங்க. இதை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா பர்துன்ஜி நவ்ரோஜி அப்படிங்கிறவர். ஸோ இது ரெண்டாவது அமைப்பு. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வருஷம் பார்சிகளுடைய சீர்திருத்த சங்கத்துக்கு அடுத்த வருஷமாக தான் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான முதல் பள்ளி பூனேயில் திறக்கப்படுது. அப்போ ஒடுக்கப்பட்டவருக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1852. இதை தொடங்கினவர் யார் அப்படின்னா ஜோதிபா பூலே. அதுக்கப்புறமா 1856 புரட்சிக்கு முந்தின வருஷம். ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா மறுமண சீர்திருத்த சட்டம் கொண்டு வராங்க. அந்த மறுமணம் பண்ணுறதுக்கான சட்டத்தை சீர்திருத்தம் பண்ணுற சட்டம். ஸோ இதை வந்து இன்னொரு பேர் சொல்லி அழைப்பாங்க, என்னென்னா விதவைகள் மறுமண சட்டம் அப்படிங்கிறத. இது கொண்டு வந்ததில் மிக முக்கியமான பங்கு யாரோடைய இது அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸோ இவருடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. மறுமண சீர்திருத்த சட்டம், திருமண வயது சட்டம் எல்லாமே அவர் தான். ஸோ அதுக்கு அடுத்த ஆண்டு என்ன நிகழ்வு அப்படின்னா புரட்சி நடந்த அதே வருஷம்தான் கேசவ் சந்திரசன் பிரம்ம சமாஜத்தில் சேருவார். ஸோ அதில் முதல்ல வந்து பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது ராஜாராம் மோகன் ராயுடைய கண்ட்ரோலில் இருக்கும். ராஜாராம் மோகன் ராய்க்கு அப்புறமா நம்ம ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தையாகிய தேவேந்திரநாத் தாகூர் தான் அதை பார்த்துட்டு இருப்பார். அதுக்கப்புறமா முக்கிய தலைவராக கேசவ் சந்திரசன் பிரம்மா சமாஜத்தில் சேருவார். அதே மாதிரி இந்த 57ல் புரட்சி நடைபெறும். அந்த புரட்சிக்கு அப்புறம் தான் இந்திய முஸ்லீம்கள் முதல் முறையாக தங்கள் வந்து ஒரு பெரிய ஆபத்தில் இருக்கிறத உணர்வாங்க. தங்களுடைய பாதுகாப்பில் சந்தேகம் கொள்வாங்க. ஸோ அது புரட்சி நடந்ததுக்கு அப்புறம் தான் முதல் முறையாக நடக்கும். அடுத்ததாக 1860. இந்த 60ல் திருமண வயது சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. அந்த திருமண வயது சட்டத்தில் முதல் முறையாக கொண்டு வரும்போது பெண்களுடைய திருமண வயது, பெண்களில் பொதுவாகவே திருமண வயது நிர்ணயிக்கப்பட்டது வந்து 10 அப்படின்னு நிர்ணயிப்பாங்க. ஸோ இதுக்கும் மிக முக்கியம், இந்த சட்டம் கொண்டு வர்றதுக்கும் மிக முக்கியமாக யார் இருப்பா அப்படின்னா ஈஸ்வர சந்தியா வித்யாசாகர். திருமண வயது சட்டத்துக்கும் அவர் தான், மறுமண சீர்திருத்த சட்டத்துக்கும் அது அவர் தான். ஸோ அது வயதை சொன்ன அதுக்கு அடுத்த வருஷமே விதவை மறுமண சங்கம் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணியிருப்பார் ஒருத்தர். அவர் யார் அப்படின்னா எம்ஜி ரானடே. எம்ஜி ரானடே யார் அப்படின்னா பிரார்த்தனா சமாஜத்துடைய ஒரு மிக முக்கியமான உறுப்பினர் தான் எம்ஜி ரானடே. 1860ல் திருமண வயது ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா விதவை மறுமண சங்கம், விதவை மறுமண சட்டம் வந்து 56. 56க்கு அப்புறம் ஒரு 5 வருஷம் கழித்து ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா 1865, 65ல் சமரச வேத சன்மார்க்க சங்கம். இது யார் ஆரம்பிப்பா அப்படின்னா ராமலிங்க அடிகளார். ஸோ இது வரைக்கும் 61 வரைக்கும் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். 65க்கு அப்புறமே வள்ளலார் பற்றிய விஷயங்கள் வரும். ஸோ 65 வந்து வள்ளலாருடைய முதல் விஷயம் என்னென்னா சமரச வேத சன்மார்க்க சங்கம் அமைக்கிறாரு. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த வருஷமே தென்னிந்தியாவில் பஞ்சம் ஏற்படும். ஸோ அந்த தென்னிந்தியாவில் பஞ்சம் ஏற்படும். 65ல் சன்மார்க்க சங்கம் அமைக்கிறாரு. 66ல் தென்னிந்தியாவில் பஞ்சம் ஏற்படும். 67 பஞ்சம் ஏற்பட்டதுனால என்ன செய்கிறாரு, இலவச உணவகமை வடலூரில் வந்து எல்லாருக்கும் உணவளிக்கிறதுக்கு வடலூரில் அவர் அன்று மூட்டிய தீ இன்றைக்கி வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த 3 வருஷமும் அவருடைய தொடர்புடையதான். 65 சன்மார்க்க சங்கம், 66 பஞ்சம், 67 இலவச உணவகம் வடலூரில் ஆரம்பிக்கிறார். இந்த பஞ்சம் ஏற்பட்ட டைமில் இன்னும் சில விஷயங்கள் நடக்குது. பஞ்சம் ஏற்பட்டால் பிரச்சனை வர்ற மாதிரி இங்கே பிரம்ம சமாஜம் வந்து பிளவுறுது. ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னும் இந்திய பிரம்ம சமாஜம் அப்படின்னும் பிரியுது. இந்த ஆதி பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது தேவேந்திரநாத் தாகூர், ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தையாகிய தேவேந்திரநாத் தாகூருடைய அமைப்பாக மாறுது. இந்திய பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது கேசவ சந்திரசன் அவருடைய அமைப்பாக மாறுது. அதே மாதிரி இந்த நேரத்தில் 66இல் பஞ்சம் நடக்கும்போது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தியோபந்த் இயக்கப்பள்ளி சகரன்பூர் அப்படிங்கிற இடத்துல தொடங்குறாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. தியோபந்த் இயக்கத்தால் தொடங்கப்படக்கூடிய பள்ளி 1866இல் தொடங்கியிருக்காங்க. வள்ளலார் இலவச உணவு போட்ட அதே வருஷம்தான் பிரார்த்தனையும் பண்ண சொல்கிறாரு. அதுக்காக பிரார்த்தனா சமாஜம் ஆரம்பிச்சிருக்காங்க. பிரார்த்தனா சமாஜம் ஆரம்பித்தது யார் அப்படின்னா ஆத்மராம் பாண்டுரங். இந்த ஆத்மராம் பாண்டுரங் அப்படிங்கிறவர் தான் பிரார்த்தனா சமாஜத்தை ஆரம்பித்தவர். இதில் ரெண்டு மிக முக்கியமான உறுப்பினர்கள் தான் யார் அப்படின்னா எம்ஜி ரானடே ஒன்று, ஆர்சி பண்டர்கர் அவரும் ஒன்று. ரெண்டு பேருமே வந்து பிரார்த்தனா சமாஜத்துடைய மிக முக்கியமான ஆட்கள். ஸோ இது வந்து 1867. முதல்ல பிரம்ம சமாஜம் வந்து 1828, அடுத்து 67 புரட்சி நடந்து 10 வருஷம் கழித்து தான் பிரார்த்தனை பண்ணுறாங்க. பிரார்த்தனா சமாஜம் 67. அதுக்கப்புறமா ஒரு 3 வருஷம் கழித்து 1870இல் புனே சர்வஜனிக் சபா அப்படிங்கிறத எம்ஜி ரானடே வந்து நிறுவுறாரு. இவர் தான் 1861இல் விதவைகள் மறுமண சங்கம் அப்படிங்கிறத அமைச்சிருப்பார். இப்போ 61 70, 61இல் விதவை மறுமண சங்கம் அதுவும் எம்ஜி ரானடே தான். 70இல் புனே சர்வஜனிக் சபாவும் எம்ஜி ரானடே தான். அடுத்ததாக 70 முடிஞ்சதுக்கப்புறமா 75, 1875இல் தான் ஆரிய சமாஜம். 1875 ஆரிய சமாஜம் தொடங்குது. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தது யாருன்னா தயானந்த சரஸ்வதி. பஞ்சாப் கங்கை சமவெளிகளில் அலைந்து திரிந்தவர் தான் அந்த தயானந்த சரஸ்வதி. வேதத்துக்கு திரும்புங்கள்னு சொல்லிட்டு அவருடைய அமைப்பை கொண்டு வர்றாரு. அதே ஆரிய சமாஜம் தொடங்கின அதே வருஷம் பிரம்ம ஞான சபையும் தொடங்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னா அமெரிக்காவில். ஆரிய சமாஜம் பிரம்ம ஞான சபை ரெண்டுமே 1875இல் தான் தொடங்கப்பட்டது. அதே மாதிரி சர் சையத் அகமது கானுடைய அலிகார் முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி, பின்னால் அலிகார் இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அதுவும் தொடங்கப்பட்டது 1875 தான். ஆரிய சமாஜம், பிரம்ம ஞான சபை, அலிகார் இயக்கம், இது எல்லாமே அந்த இயக்கத்துடைய கல்லூரி, இது எல்லாமே 1875இல் தான் தொடங்கப்பட்டது. பிரம்ம ஞான சபை வந்து அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. 1875இல் அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. அதை தொடங்கினவங்க யார் அப்படின்னா மேடம் ஹெச்பி பிளவாட்ஸ்கி, அது மாதிரி கர்னல் ஹெச்எஸ் ஆல்காட் அப்படிங்கிறவங்க.
அதுக்கப்புறமா 1880 தாண்டிடுது. 80 தாண்டினோடனே 1882, 82இல் திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்குறாங்க. யாரெல்லாம்? அயோத்திதாசரும் ஜான் ரத்தினமும். அதே மாதிரி 82க்கு அப்புறம் 85, இது அயோத்திதாசரை பற்றி பார்க்க போகிறோம். 85, 85இல் திராவிட பாண்டியன் இதழ், திராவிட பாண்டியன் அப்படின்னு ஒரு இதழை அயோத்திதாசர் தொடங்குதாரு. அதுக்கப்புறம் 1891இல் திராவிட மகாஜன சபை அப்படிங்கிறத அயோத்திதாசர் தொடங்குறாரு. அதுக்கப்புறம் 1898, 98இல் புத்த மதத்தை வந்து தழுவுறாரு இலங்கையில். ஸோ திராவிடர் கழகம் 82இல் ஆரம்பிக்கிறார். யார் கூட? ஜான் ரத்னம் கூட சேர்ந்து. அடுத்து ஒரு இதழ் தொடங்குறார். 85இல் ஒரு இதழ் தொடங்குறாரு திராவிட பாண்டியன் அப்படிங்கிறது. 91இல் திராவிட மகாஜன சபை அப்படிங்கிறத தோற்றுவிக்கிறாரு. 98இல் புத்த மதத்தை தழுவுறாரு. அயோத்திதாசர் திராவிட கழகம் தொடங்கி 2 வருஷம் கழிச்சு 1884 காங்கிரஸ்க்கு முந்தின வருஷம் தக்கான கல்விக் கழகம் அப்படிங்கிறத எம்ஜி ரானடே. எம்ஜி ரானடே வந்து 1861, 1870, 60இல் விதவைகள் மறுமண சங்கம், 70இல் புனே சர்வஜனிக் சபா, அதுக்கப்புறமா 84. ஸோ அந்த 3 வருஷம் அவர் 3 விஷயத்தை தோற்றுவித்திருக்கிறாரு. அது தக்கான கல்வி கழகம் காங்கிரஸுக்கு முந்தின வருஷம். இவர் வந்து திராவிட பாண்டியன் அப்படிங்கிற இதழை தொடங்கினது காங்கிரஸ் தோற்றுவித்த அதே காலத்து அதே வருஷம்தான் அயோத்திதாச பண்டிதர் வந்து திராவிட பாண்டியன் இதழை தோற்றுவித்திருக்காரு. அடுத்ததாக 1886, அப்போந்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படிங்கிறவர் இறந்து போகிறாரு. இவர் தான் யார்? விவேகானந்தருடைய குரு. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ராமகிருஷ்ண மிஷன் அப்படிங்கிறத அவங்க விவேகானந்தர் அவரும் அவருடைய சீடர்களும் தொடங்குறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்தது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். காங்கிரஸ் தோன்றிய வருஷத்தில் அதுக்கு அடுத்த வருஷம் 1886. அதுக்கு அதே வருஷம்தான் பிரம்ம ஞான சபை சென்னை அடையாருக்கு கொண்டு வர்றாங்க. சென்னை அடையாறில் ஒரு கிளை தொடங்குறாங்க. காங்கிரஸ் தொடங்கின அதுக்கு அடுத்த வருஷம். அடுத்ததாக 1891 பெண்களுடைய திருமண வயது அது வரைக்கும் 10ஆக இருந்தது. அதுக்கப்புறமா 12ஆக மாற்றுறாங்க. பெண்களுடைய திருமண வயதை 10லேருந்து 12ஆக மாற்றுறாங்க 1891இல். 1893இல் சிக்காகோ உலக சமய மாநாடு நடக்குது. அந்த உலக சமய மாநாடு அதில் தான் விவேகானந்தர் கலந்து கொள்வார். கலந்து கொண்டு அதில் அவருடைய பேச்சு தான் வந்து உலக புகழ் மிக்கதாக மாறுச்சு. அடுத்ததாக அயோத்திதாசர் 98இல் வந்து புத்த மதத்தை தழுவார் இலங்கையில். அடுத்ததாக 1900, 1900இல் இந்த சீர்திருத்த இயக்கங்களில் 1907 சாது ஜன பரிபாலன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தோன்றியிருப்பார். யார் அப்படின்னா ஐயன்காளி. இவர் வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு சீர்திருத்தவாதி. சாது ஜனத்துக்காக, சாதாரண ஜனங்களுக்காக அப்படிங்கிறது தான் சாது ஜன பரிபாலன சங்கம் 1907. அதே வருஷம்தான் அயோத்திதாச பண்டிதருடைய ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற பத்திரிகையை வாராந்திர நாளிதழை தொடங்கியிருப்பார். புதன்கிழமை வரும். ஸோ அயோத்திதாச பண்டிதர் அந்த ஒரு பைசா தமிழன் தொடங்குனதும், ஐயன்காளி வந்து ஜாது ஜன பரிபாலன சங்கம் தொடங்கினதும் ஒரே வருஷம்தான். அடுத்த தொடங்கி 7 வருஷத்துலேயே வந்து அயோத்திதாசர் இறந்து போகிறாரு. அயோத்திதாசர் இறந்ததுக்கப்புறம் அந்த ஒரு பைசா தமிழன் முடிவுக்கு வருது. ஸோ 1907 1914 அந்த 7 to 14 வரைக்கும் தான் அந்த ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற இதழ் வெளிவந்துச்சு. அப்போது அயோத்திதாசர் இறந்ததும் நமக்கு தெரியணும், அதே ஆண்டு தான் அது முடிவுற்றது அப்படிங்கிறதையும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது 1920 அலிகார் இயக்கத்தில் ஒரு கல்லூரி 1875 தொடங்கியிருப்பாங்க. அந்த கல்லூரி பல்கலைக்கழகமாக மாறினது என்ன அப்படின்னா 1920 மாறியிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 45வது ஆண்டில் அது தொடங்கி இந்த 1920 பல்கலைக்கழகமாக மாறியிருக்கும். அதுக்கப்புறமா 1925 திருமண வயது வந்து 12ஆக இருந்தது 13ஆக மாற்றியிருப்பாங்க. முதல்ல 10ஆக இருக்கும், அப்புறம் 12ஆக மாறும், அப்புறம் 13ஆக மாற்றியிருப்பாங்க 1925. அதுக்கப்புறமா 1929 தான் ஒரு கமிட்டி சொல்கிறாங்க, என்ன, திருமண வயது ஒப்புதல் கமிட்டி. அந்த திருமண வயது ஒப்புதல் கமிட்டி என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திருமண வயது சட்டம் அப்படிங்கிறது காகிதத்தில் மட்டும்தான் இருக்குது, நடைமுறையில் இல்லை. அது வந்து படித்தவர்கள் சிலருக்கு மட்டும்தான் அது தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னது தான் இந்த திருமண வயது ஒப்புதல் கமிட்டி. 1929 தான் அதை பற்றி சொல்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமான தலைவர்களுடைய காலம். முதல்ல 1772லேருந்து 33 வரைக்கும் ராஜாராம் மோகன் ராய். இந்த சீர்திருத்தவாதிகளிலேயே மிகவும் மூத்தவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய்க்கு அப்புறம் 1817லேருந்து 1905 வரைக்கும் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர், கவிஞர் ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தை. அடுத்ததாக 1820லேருந்து 1891 வரைக்கும் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஸோ நவீன வங்காள உரைநடையின் தந்தை அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அவர் தான் அந்த விதவை மறுமண சட்டம் கொண்டு வரதுக்கு காரணமாக இருந்தார், திருமண வயது சட்டம் கொண்டு வரதுக்கும் காரணமாக இருந்தார். அடுத்ததாக அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு 1823லேருந்து 1874 நமக்கு தெரியும் ராமலிங்க அடிகளார்னு சொல்லக்கூடிய வள்ளலார். வள்ளலார் பிறந்த அடுத்த வருஷம்தான் தயானந்த சரஸ்வதியும் பிறந்திருக்கார். அவரும் சுவாமி தான், இவரும் சுவாமி தான். அப்போது இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், வள்ளலார் பிறந்த அடுத்த வருஷம், வள்ளலார் சுவாமிகள் பிறந்த அடுத்த வருஷம் தான் தயானந்த சுவாமி பிறந்திருக்காங்க அப்படின்னு. இவர் பிறந்ததுக்கு அடுத்த வருஷம் பிரார்த்தனா சமாஜத்தை ஓப்பன் பண்ண ஆத்மராம் பாண்டுரங் பிறந்திருக்கார். அதுக்கு அடுத்த வருஷம் ரஷீத் அகமது கங்கோரி, இவங்கெல்லாம் தியோபந்த் இயக்கத்தை சார்ந்தவங்க. அடுத்து 1827 ஜோதிபா பூலே பிறந்திருக்கார். முதல்ல ராமலிங்க அடிகளார் 23, 24 தயானந்த சரஸ்வதி, 25 ஆத்மராம் பாண்டுரங், 26 வந்து தியோபந்த் இயக்க தலைவர், அதில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய ரஷீத் அகமது கங்கோரி அப்படிங்கிறவர், 27 ஜோதிபா பூலே. அடுத்ததாக 31 to 91 வரைக்கும் மேடம் ஹெச்பி பிளவாட்ஸ்கி. இவங்க தான் பிரம்ம ஞான சபையை தோற்றுவித்தவங்க. ஆல்காட் இவங்க ரெண்டு பேரும் தான் தோற்றுவித்தவங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒரு வயசு தான் டிஃப்ரென்ஸ். இவர் 31இல் பிளவாட்ஸ்கி பிறந்திருக்காங்க, 32இல் கர்னல் HS Olcott பிறந்திருக்காரு. அடுத்து 32 to 80 அப்படிங்கிறது முகமது குவாசிம் நானோதவி, தியோபந்த் இயக்கத்தை சார்ந்தவர். அடுத்தது 1836லேருந்து 1886 வரைக்கும் ராமகிருஷ்ண பரமஹம்சர். 36 86, 86இல் அவர் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் தான் ராமகிருஷ்ண இயக்கம் அப்படிங்கிறது, மிஷன் அப்படிங்கிறது அவருடைய சீடர்கள் வந்து தொடங்குவாங்க. அடுத்ததாக கேசவ் சந்திர சென். கேசவ் சந்திர சென் வந்து ஒரு பெரிய தலைவராக உருவாவார். 1828இல் வந்து பிரம்ம சமாஜம் உருவாகும். அது உருவாகி 10 வருஷம் கழித்து தான் அவர் என்ன செஞ்சிருப்பார், பிறந்திருப்பார். 57இல் வந்து இந்த இயக்கத்தில் வந்து சேர்ந்திருப்பார். 84 வரைக்கும் இருந்திருப்பார். அடுத்ததாக 1842லேருந்து 1901 வரைக்கும் எம்ஜி ரானடே. ஸோ இது வந்து குரூப் 1ல் கேட்டிருந்தாங்க. 42 அவர் எம்ஜி ரானடே பிறந்து 3 வருஷம் கழித்து தான் அயோத்திதாசர் பிறந்தார். அப்போ அயோத்திதாசர் 1845 அப்படின்னு தெரிஞ்சால் அவர் 3 வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜி ரானடே இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அயோத்திதாசருக்கு அப்புறம் பிறந்தவங்க தான் அன்னி பெசன்ட், 1847இல் தான் பிறந்திருக்காங்க. அடுத்ததாக கேரளாவை சேர்ந்தவங்க 1854இல் பிறந்து 1928 வரைக்கும் நாராயணகுரு அவர்கள் இருந்திருக்காங்க. அடுத்து 63இல் தான் விவேகானந்தர் பிறந்திருக்காரு. விவேகானந்தர் பிறந்த அதே வருஷத்தில் தான் ஐயன்காளியும் பிறந்திருக்கார், கேரளாவை சேர்ந்த நவீன சீர்திருத்தவாதி. ஸோ இதுதான் ஐந்தாம் பாடத்தில் உள்ள முக்கியமான ஆண்டுகள். ஸோ ஆண்டுகளை மட்டும் தனியாக எழுதி அதுக்கப்புறமா நீங்கள் அது கூட ஆன்சரை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்து நம்மளால் அந்த ஆண்டுகளை நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும்.